இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது சுட சுட நொர பொங்க பர்ஃபெக்டான காஃபி. அதை காஃபி டேயில் மட்டுமே குடிச்சிக்கிட்டு இருந்த நமக்கு இப்போ வீட்டிலையே ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம வீட்டிலையே செய்யலாம் அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம கோல்டு காஃபி எப்படி பண்ணுறோம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இன்றைக்கி சுட சுட சூப்பரான cappuccino காஃபி வீட்டிலே எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Kayal Samayal பகுதியை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க. பர்ஃபெக்ட் காஃபி எப்படி மேக் பண்ணலான்னா அதுக்கு 2 table spoon coffee powder, 4 table spoon சீனி. நான் நெஸ்காஃபே காஃபி பவுடர் எடுத்திருக்கேன். ஸோ இதில் 2 டேபிள் ஸ்பூன்னா நீங்கள் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துங்க. சீனி மிக்சியில் அரைச்சி சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லது, சீக்கிரமாகவே அது வந்து மிக்ஸ் ஆகிடும். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது நொர பொங்க நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கணும். ஸோ இதுக்கு வந்து நமக்கு டைம் எடுக்கும். அந்த இதில் வச்சுட்டு ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணோம்னா உங்ககிட்ட பிளெண்டர் இருந்ததுன்னா ஒரு 3 to 5 மினிட்ஸில் நமக்கு நொர பொங்க ரெடி ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் பிளெண்டர் இல்லைன்னா நம்ம ஃபோக் வச்சு ஒரு 5 to 7 minutes நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு க்ரீமி டெக்ஸ்சரில் வரும். இப்போ பாருங்கள், மிக்ஸ் பண்ண பண்ண அப்படியே ஒரு நல்ல ஒரு க்ரீம் மாதிரி உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. இதை நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு 3 நாள் 4 நாள் கூட அதை யூஸ் பண்ணிக்கலாம் தேவைக்கு. இப்போ அதுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அல்லது 2 டேபிள் ஸ்பூன் உங்களுக்கு தேவைக்கு கப்போட பொறுத்து நீங்கள் அதில் ஊற்றிட்டு நல்ல சுட சுட காய்ச்சின பால், திக்கான பால், அதை வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. தண்ணி கலக்காத பாலை, நல்லா திக்கான பாலை சூடாக ஊற்றிட்டு மேலேயும் கொஞ்சம் க்ரீம் மேலே போட்டு வைங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்படியே கூட நம்ம சாப்பிட்லாம். இதுக்கு மேலே கொஞ்சம் அழகுபடுத்துறதுக்காக நமக்கு தெரிஞ்ச டிசைன்ஸ் உங்களுக்கு வரைய முடிச்சுன்னா சின்னதாக ஒரு ஹார்ட்டோ அல்லது ரவுண்ட் ஷேப்போ ஒரு ஃப்ளவர் ஷேப்போ. இந்த காஃபியை டெக்கரேட் பண்ணுறதுக்குன்னே நிறைய ஸ்லைட் மாதிரி சின்ன சின்ன சிடி மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு மேலே டிசைன் போட்டு இருக்கும். நமக்கு அதெல்லாம் வாங்குறத விட நம்ம பேப்பர்லேயே திக்கான சார்ட் பேப்பரோ அல்லது நல்ல திக்கான பேப்பரில் உங்களுக்கு விருப்பமான டிசைனை வரைஞ்சி கட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக கோகோ பவுடர், கோகோ பவுடர் இல்லைன்னா பூஸ்டர் கூட மேலே தூவிக்கலாம். இப்போ அந்த நொர பொங்க அந்த க்ரீமி டெக்ஸ்சரில் அந்த காஃபியை குடிக்கும்போது அந்த மனமே உங்களுக்கு அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். ஸோ குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டால் நீங்கள் புதுசாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. இதை சாப்பிட்ற எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ சிம்பிளான இந்த காஃபியை கட்டாயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். Kayal Samayal பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.